அனைவருக்கும் காலை வணக்கம். நான் என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜையை நல்லபடியாக செய்து முடிச்சிட்டேன். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம பஞ்சதீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் அனைத்தும் பாசிட்டிவாகவே இருக்க வேண்டும். எனது உடல் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது. என்னுடைய கடன்கள் அனைத்தும் தீர்ந்து விட்டது. நான் இப்பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். என் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைத்தும் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள் என்று நம்ம பாசிட்டிவாகவே எதையும் நம்ம நினைத்து வழிபட வேண்டும். இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனால நான் பெருமாள் வழிபாடு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்தேன். பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது நாம் மாவிளக்கு போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது அது மிகச்சிறப்பான பலனை தரும். இது மிகவும் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. நமது பிரார்த்தனைகளை சொல்லுவதற்கு முன்பாக ஓம் அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய நமக என்று சொல்லி 9 முறை பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம பெருமாள் வழிபாடு செய்யும்போது நம்ம பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். இந்த பெருமாள் வழிபாடோடு சேர்ந்து நான் முருகன் வழிபாடும் சேர்ந்து செய்தேன். காலையிலேயே நம்ம இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு திருப்புகழ் படிப்பது மிகவும் விசேஷம். நான் இன்னைக்கு முருகனுக்காக படித்த திருப்புகழ் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய திருப்புகழ் இது. இருமலுரோகம் முயலகன் வாதம் எரிகுலநாசி விடமே, நீரிலவு விடாது தளவழி சோகை எழுகல மாலை இவையோடே, பெருவயிரீலை எரிகுல சூளை பெருவழி வேறும் முள நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத படி உனதாள்கள் அருள்வாயே. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி, வரும் ஒரு கால வைரவராட வடிச்சுடர் வேலே விடுவோனே. தருநில மீதின் உரைமுகிலூர்தி தருத்திருமாதின் மணவாளா, சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. இந்த நோய் தீர்க்கும் திருப்புகழை நம்ம காலை மாலை இருவேளையும் நம்ம டைம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த திருப்புகழை தினமும் பாராயணம் செய்துகிட்டே வரும் பொழுது நம்ம உடலில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருவதை நம்ம உணரலாம். நமது நோய்க்கான மருந்துகளையும் நம்ம எடுத்துக்கொண்டு இந்த திருப்புகளையும் தினமும் நம்ம படிச்சுக்கிட்டே வரும் பொழுது கண்டிப்பாக அதற்கான பலனை நம்ம உணர முடியும். எதையும் நம்ம முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுதே முருகன் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். முயற்சி செய்து பாருங்க.